எல்லோருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க, நல்லவங்க கெட்டவங்கன்னு. நல்லவங்க கெட்டவங்கன்னா எதுவுமே இல்லைங்க, யாருமே இல்லைங்க. இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லாருமே வந்து ஒரு காரணத்துக்காகவும் ஒரு காரியத்துக்காகவும் தான் படைக்கப்பட்டிருக்கு. நல்லவங்கன்னா யாரு, கெட்டவங்கன்னா யாரு அப்படின்னா, நேர்மையா, உண்மையா, நியாயமா, பொறுமையா, நிதானமா, ரொம்ப சூதானமா இருக்கவங்க வந்து நல்லவங்கன்ற லிஸ்ட்ல வருவாங்க. பொய் சொல்றவங்க, ஏமாத்துறவங்க, இந்த முதுகுல குத்துறவங்கன்னு சொல்லுவாங்க, துரோகம் பண்றவங்க, ஒருத்தருக்கு வந்து துரோகம் பண்றவங்க, ஒருத்தரை வந்து அழிச்சு வாழணும்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாம் வந்து கெட்டவங்கன்னு நம்ம வந்து சொல்லிக்கிறோம். பட் ரெண்டு பேருமே வந்து மனிதர்கள் தான். இது இவங்களுடைய செயல், அது அவங்களுடைய செயல். இதுல எந்த செயல் சரி, எந்த செயல் நமக்கு சரியா வரும், எந்த செயல் செஞ்சா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்றத பார்த்து அந்த செயலை நீங்க செய்யுங்க. என்ன நான் சொல்றது சரிதானே? நான் எப்பயும் சொல்றதை தான் இப்பயும் சொல்றேன். அன்றாடம் யாராவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை மறவாதீர்கள், மறவாதீர்கள், மறவாதீர்கள். தொடர்ந்து செய்யுங்க. பலன் எதிர்பார்க்காதீங்க, பலன் கிடைக்கும்னு நினைச்சு செய்யாதீங்க. ஆத்மார்த்தமா மனசுல இருந்து செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நீங்க செய்வதை பொறுத்து உங்களுக்கு நன்மையை தரும், நல்லதை தரும். அது காலம் வர வரதான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டும். அதனால எல்லாரும் அன்றாடம் யாராவது ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். உதவி செய்யுங்க, எல்லாரும் நல்லா இருப்போம். எதுவும் என்னுடையது என்று இருக்காதீங்க, எல்லாம் நம்மளுடையதுன்னு இருங்க. தனித்திருப்பவர்கள் எல்லாம் தனித்துவமானவர்களே. நன்றி, வணக்கம்.